வணக்கம், நான் Sudharsan Mahesh. H for Haryana election and H for hydrogen bomb அப்படின்னு சொல்லிட்டு ரைமிங்கா இருக்குது இல்ல அப்படின்னு ராகுல் காந்தி மீண்டும் மீண்டும் நடத்திய பிரஸ் மீட், அதுல கொடுத்த பிபிடி பிரசன்டேஷன், அதுல இருக்கக்கூடிய ஓட்டைகள் மீண்டும் மீண்டும் வந்துட்டு ஒரு குழந்தை விளையாண்டுட்டு இருக்கும்போது தோத்து போயிடுச்சோம் அப்படின்னா ஐயோ நான் தோத்துட்டேன், என்னை தோத்துட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி குழந்தை அழுதுட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு ராகுல் காந்தியும் ஒரு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சு ரிசல்ட்லாம் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் அந்த அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சில விஷயங்களை எடுத்துட்டு வந்துட்டு பார்த்தீங்களாங்க இப்படிதான் நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரியான சொல்ற விஷயங்களை தொடர்ந்து அவர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இதற்கு முன்னாடி இவிஎம் மேல பழி போடுவார். இவிஎம்ல வந்துட்டு யாருக்கு ஓட்டு போட்டாலும் அது பிஜேபிக்கே போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அந்த இவிஎம்ல வந்துட்டு குறைபாடுகள் இருக்குது, குளறுபடிகள் இருக்குது, அதை வந்து ஹேக் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பல பேர் பல விஷயங்களை சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து ப்ரூவ் பண்ணல. நம்ம பல இடங்கள்ல வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இவிஎம்ல வர்ற விஷயம், அந்த விவி பேடையும் அந்த மெஷின்ல இருக்கிறதையும் கவுண்ட் பண்ணும் பொழுது எல்லா இடத்துலையும் ஈக்குவலா வர்றதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ராகுல் காந்தி கூட இப்போ வந்து இவிஎம் பத்தி பேசுறதை விட்டுட்டாரு. ஸோ நேரடியா வந்துட்டு ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய குறைபாடுகள், ஒரே மாதிரி பேர்ல நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயங்கள், அதுல இருக்கக்கூடிய உண்மைகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. பிரேசிலியன் மாடல் அவங்களுடைய பெயரே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு இடத்துல இருந்தது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதுல வந்துட்டு நிறைய பேர் வந்து இல்லைங்க என்னுடைய ஓட்டர் ஐடியில என்னுடைய போட்டோ தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சிலர் சொல்லியிருக்கிறாங்க. முனேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, ஸோ அவர்கள் வந்துட்டு என்னுடைய ஐடியில என்னுடைய ஓட்டர் ஐடியில என்னுடைய போட்டோ தான் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பிங்கி அப்படின்றவங்களும் கூட வந்துட்டு என்னுடைய ஓட்டர் ஐடியில என்னுடைய படம் தான் இருக்குது, அந்த பிரேசிலியன் மாடலினுடைய படம் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து ஆஜ் தக் சேனல் வந்து எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்தியா டுடே குரூப்பினுடைய ஹிந்தி சேனல் ஆஜ் தக். ஸோ அவர்கள் வந்து அதை கிரவுண்ட்ல போயிட்டு அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அடுத்தது வந்துட்டு ஒரு ஓட்டர் வந்துட்டு இருநூத்தி இருபத்தி மூணு தடவை ரெண்டு பூத்துல ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம ப்ராக்டிக்கலா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு பூத்ல எழுநூறுல இருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் ஓட்டு போடுவாங்க. டியூ ஓட்டு போடுற டைம் அப்படின்னு பார்த்தோம்னா அறநூறு நிமிஷமா இருக்குது. ஸோ ஒரு ஓட்டர் வந்துட்டு இருநூத்தி இருபத்தி மூணு தடவை ஓட்டு போட்டிருக்கிறார் அப்படின்னா ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்கும் ஒரு தடவை அவர் வந்து ஓட்டு போட்டிருப்பார். மூணு நிமிஷத்துக்கும் ஒரு தடவை போனவரே திருப்பி திருப்பி வராரு. அவர் கையில வந்துட்டு இங்க் அழிஞ்சு போயிடுச்சா இல்லை மற்ற ஐடென்டிட்டி அதெல்லாம் வந்து கவனிக்காம விட்டுட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அதை நம்ம ப்ரூஃபோட பார்க்கணும் அப்படின்னா அவர் சொன்ன அந்த பூத் பூத் நம்பர் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு நம்ம பார்த்தோம்னா ராகுல் காந்தி குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே வந்து காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கு முன்னாடி அவர் பெங்களூர்ல சொன்னதா இருக்கட்டும், மகாராஷ்டிரால சொன்னதா இருக்கட்டும், அந்த மண் அந்த தொகுதிகள்லையும் காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருந்தது. ஸோ அந்த ரெண்டு பூத் நம்ம பார்த்தோம் அப்படின்னா முலானா தொகுதி, இந்த தொகுதியில ராகுல் காந்தி சொன்ன இருநூத்தி இருபத்தி மூணு ஃபேக் ஓட்டு விழுந்திருக்குது அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஸோ இந்த பூத்துல நம்ம ரெண்டு பூத்லையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமன்ற தேர்தலில் நம்ம பார்த்தோம்னா bjpக்கு நானூத்தி அறுபது வாக்குகளும் காங்கிரஸுக்கு முன்னூத்தி பதினாறு வாக்குகளும் விழுந்திருக்குது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா bjpக்கு விழுந்த நானூத்தி அறுபது வாக்கு இருநூற்றி எழுபத்தஞ்சா குறைஞ்சிருக்குது. காங்கிரஸுக்கு விழுந்த முன்னூத்தி பதினாறு ஓட்டு அறுநூத்தி ரெண்டா உயர்ந்திருக்குது. அதே மாதிரி நம்ம லோக்சபாவோட ஒப்பிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல bjpக்கு முன்னூத்தி ஐம்பத்தஞ்சு ஓட்டும் காங்கிரஸுக்கு முன்னூத்தி பதினஞ்சு ஓட்டும் விழுந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் bjpயினுடைய வாக்கு முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்துல இருந்து இருநூத்தி பதினெட்டா குறைஞ்சிருக்குது. அதே நேரத்துல காங்கிரசினுடைய வாக்கு முன்னூத்தி பதினைந்துல இருந்து அறுநூத்தி பத்தா உயர்ந்திருக்குது. ஸோ இந்த ஓட்டு யாருக்கு போயிருக்குது அப்படின்றது நம்மளுடைய கேள்வியா இருக்குது. ஸோ இந்த இருநூத்தி முப்பத்தி மூணு ஓட்டுமே வந்துட்டு யாருக்கு போயிருக்குது? ஸோ அதுல ஃபேக்கா இருக்குது, அதெல்லாம் கரெக்ட், யாருக்கு போயிருக்குது அப்படின்ற கொஸ்டின் நம்ம ப்ராக்டிக்கலா பார்த்தோம்னா அவங்க காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அண்ட் அடுத்தது வந்துட்டு பிரேசிலியன் மாடல் இவங்களுடைய படம் இருக்குதே அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. நிறைய பேரினுடைய ஓட்டர் ஐடியில இதற்கு முன்னாடி மினிஸ்டர்ஸினுடைய ஓட்டர் ஐடியில கூட விலங்குகளினுடைய படம், பறவைகளினுடைய படம், நடிகைகளினுடைய படம் அப்படின்ற மாதிரி இருந்திருக்குது. ஸோ இது எல்லாமே தவறு தான். இது வந்து கிரவுண்ட் லெவல்ல அந்தந்த மாநிலத்தினுடைய அதிகாரிகள் அவர்கள் செய்யும் பொழுது ஒரு கிளரிக்கல் எரர் அப்படிதான் பார்க்க முடிகிறது. இதை நம்ம தவறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பூசி மொழிகளை சின்ன சின்ன கிளரிக்கல் தவறு நடந்திருக்குது. ஆனா இது ஃபேக்கான ஓட்டர் ஐடி, ஃபேக்கான ஓட்டர் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ அடுத்தது அவர் சொல்லியிருந்தாரு, ஒரே வீட்டுல நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி ஆறு ஓட்டுக்கள் ஒரே வீட்டுல இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடு ஒரு ஏக்கர் மொத்த ஃபேமிலியா இருந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேர் வந்துட்டு அந்த வீட்டுல இருந்திருக்கிறாங்க. ஒரு ஃபேமிலி ட்ரீன்னு சொல்லுவாங்களே, கூட்டு குடும்பம், அந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. நூத்தி ஐம்பது பேர் வந்துட்டு அந்த வீட்டுல இருந்திருக்கிறாங்க. ஸோ இதற்கு முன்னாடியும் வந்து சொல்லியிருந்தாங்க, அது உத்தரப்பிரதேசத்துல நினைக்கிறேன், ஒரு ஒரு மடம், அந்த மடத்தினுடைய அட்ரஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த மடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மடத்தினுடைய குருவானவரை வந்துட்டு ஃபாதர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில கொடுத்திருந்தாங்க. ஸோ ஒருத்தருக்கு இவ்வளோ குழந்தைங்களா அப்படின்ற மாதிரிலாம் ராகுல் காந்தி அதிர்ச்சி அடைஞ்சிருந்தாரு. ஸோ அதற்கப்புறமா தான் தெரிஞ்சது அது ஒரு மடத்தினுடைய அட்ரஸ், அந்த மடத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே அவருடைய பெயரை கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு ஒரு bjp பர்சன் ஒருத்தர் பேசின ஒரு வீடியோவையும் கூட வந்து பிளே பண்ணியிருந்தார், கேரளா வச்சு அந்த bjp பர்சன். ஸோ அவர் வந்துட்டு ஆமாங்க நாங்க பண்ணியிருக்கிறோங்க, ஜம்மு காஷ்மீர்ல இருந்து ஒருத்தரை கூட்டிட்டு வந்து கேரளால ஒரு வருஷம் இருக்க வச்சு நாங்க ஓட்டு போடுவாங்க, நாங்க ஜெயிக்கணும்னு நினைச்சுன்னு இந்த மாதிரி பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது உண்மையான வீடியோ தான் அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ நம்ம ப்ராக்டிக்கலா பேசணும் அப்படின்னா ஒரே ஒரு ஓட்டுக்காக ஒரு நபரை ஒரு வருஷமா ஒரு இடத்துல வாழ வைத்து அவருக்கான செலவெல்லாம் பண்ணி அந்த ஓட்டை வாங்குவாங்களா? இதுதான் நம்ம ப்ராக்டிக்கலா யோசிக்க வேண்டியது. ஒரே ஒரு ஓட்டுக்காக யாராவது ஒருத்தர் தன்னுடைய வேலை, தன்னுடைய இடம் எல்லாத்தையும் விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு வந்து ஒரு வருஷமா இருந்து அந்த ஒரு ஓட்டை போட்டுட்டு போவாங்களா? இது ப்ராக்டிக்கலா செட் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றதான் வந்துட்டு நம்ம வைக்கக்கூடிய வாதம். அது எல்லாத்தையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்குமே பொறுப்பு இருக்குது. நாம இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தினுடைய தேர்தல் களம் அப்படின்றது திமுகவுக்கு இருக்கிற அளவுக்கு, அதிமுகவுக்கு இருக்கிற அளவுக்கு அவர்களினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு அந்த ஸ்பேஸ் அதிகாரம் அப்படின்றது இருக்குதா கிரவுண்ட் லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி அந்த கூட்டணி கட்சிகளோட கம்பேர் பண்ணும் பொழுது தமிழக வெற்றி கழகம் அவங்க இப்பதான் முதல் தேர்தலை சந்திக்க போறாங்க. அவர்களுக்கு என்ன மாதிரியான நெருக்கடிகள்லாம் கொடுக்கப்பட போகுது நம்ம தேர்தல் களத்துல அப்படின்னு பிராக்டிக்கலா பார்த்தோம்னா கண்டிப்பா நெருக்கடிகள் இதற்கு முன்னாடி பல வருஷமா கட்சி ஆரம்பிச்சவர்களா கொடுக்கப்படும். அதுதான் நம்ம வந்துட்டு பிராக்டிக்கலா பார்க்க முடிகிறது. ஸோ இப்படியா வந்துட்டு கட்சிகளுக்கே வந்து ஈக்குவலான ஸ்பேஸ் இல்லாத பொழுது நாங்க எங்களுக்கு அவங்கள மாதிரி ஸ்பேஸ் இல்லை, இவங்கள மாதிரி ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதெல்லாம் தாண்டி நாம என்ன மாதிரியான வேலையை செய்கிறோம். ஒவ்வொரு பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கும் கீழே சில நூறு வாக்காளர்கள் தான் இருப்பாங்க. மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் பேர் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அந்த ஆயிரம் பேர் யார் புதுசாக வராங்க, யார் போறாங்க, இதெல்லாம் கணக்கு பண்ண வேண்டியது அந்த கட்சியினுடைய பூத் லெவல் ஏஜென்ட். அதுதான் அவர்களினுடைய வேலை. கட்சி நடத்துறாங்க, வெற்றி வேணும் அப்படின்னா நீங்க வேலை செய்ய தான் செய்யணும். வேலையே செய்யாம எங்களை ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்கன்னு அந்த ஏமாற்றம் அப்படின்றதையும் ப்ரூஃபோட சொல்லாம போற போக்குல ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருக்குதுங்க, இவங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்களா தெரியலங்க, இன்னைக்கு ராகுல் காந்தி அவர் பத்து இடத்துல ஓட்டு போட்டார் அப்படின்னு சொல்லுவாரு. நாளைக்கு ரெண்டு நாள் கழிச்சு கேட்டா போட்டிருக்கலாம், எனக்கு தெரியாது, நீங்க தான் வந்து சிசிடிவி எல்லாம் அழிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் கழிச்சு வந்து சொல்லுவாரு. நாம கரெக்டா நம்ம சொன்னோம்னா அது நியாயமா இருக்கும். இது இப்படிதான் வந்து இந்திரா காந்தி அவர் தேர்தலில் மோசடி பண்ணார் அப்படின்னு சொல்லி அவங்க கோர்ட்டுக்கு போய் அவர் மோசடி பண்ணதை நிரூபிச்சு அந்த வெற்றியை வந்து கேன்சல் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி எப்படி இந்திரா காந்தி ஜெயிச்சதே வந்துட்டு கேன்சல் பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்க மோதியை கூட வந்துட்டு சேலஞ்ச் பண்ணுங்க, கோர்ட்டுக்கு போங்க, உங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்லுங்க, அவர் ஃப்ராடு பண்ணி தான் மோசடி பண்ணி தான் bjp ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க எதிர்கட்சி தலைவரா உயர்ந்து நிப்பீங்க. உங்க சைடு நியாயம் இருக்கு அப்படின்றத மக்கள் உணர்வாங்க. அதை விட்டுட்டு போற போக்குல வந்துட்டு கிளறி விடுறது. இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு, gen z இளைஞர்கள் தான் வந்துட்டு ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ராகுல் காந்தி அது அப்படிதான், பான் வித் சில்வர் ஸ்பூன்னா அவங்க எப்பயுமே வந்துட்டு அதிகாரம் தன்னுடைய கையிலேயே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது மன்னராட்சி கிடையாது இல்லையா? ஸோ மக்கள் யாரை விரும்புறாங்களோ அவங்க தான் அதிகாரத்துல இருப்பாங்க. நான் மன்னர் குடும்பத்துல பிறந்துட்டேன் அப்படின்றதுனாலே என்னை மன்னராக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க முடியாது. ஸோ அதனாலதான் வந்துட்டு அதிகாரத்தை வாக்கு வழியா பெற முடியாதுன்னு சொல்லிட்டு gen z இளைஞர்கள் வழியாக பிரச்சனையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா ராகுல் மறந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் என்டிஏவுக்கு gen z இளைஞர்கள் நாற்பத்தி ஆறு சதவீதம் வாக்களித்திருக்கிறாங்க, காங்கிரஸுக்கு இருபத்தி ஒரு சதவீதம் தான் வாக்களித்திருக்கிறாங்க அப்படின்றத லோக்நிதி சிஎஸ்டிஎஸ் அவர்கள் இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா வாக்கு எங்க போயிருக்குது அப்படின்றத ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதுல கொடுத்திருந்தது காங்கிரஸுக்கு இருபத்தோரு சதவீதமும் என்டிஏவுக்கு நாற்பத்தாறு சதவீத இளைஞர்கள், gen z இளைஞர்கள், ராகுல் சொல்றாரு இல்லையா, அந்த இளைஞர்கள் தான் என்டிஏவுக்கு அதிகமா வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க, வாக்களித்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ நீங்க கிரவுண்ட்ல இறங்கி வேலை பாருங்க, அதற்கான வெற்றி அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அதை விட்டுட்டு போற போக்குல எங்களை ஏமாத்திட்டாங்க மாப்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தோம்னா அது வேலைக்கு ஆகாது. நீங்க சொல்ற போய் இன்னைக்கு சாயங்காலம் சொன்னீங்கன்னா நாளைக்கு காலையில கூட கிடையாது, நைட்டே வந்துட்டு நீங்க சொன்னது பொய் அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் டெக்னாலஜி வழியாகவும் வந்துட்டு உடைச்சு நொறுக்கிடுவாங்க. ஸோ அதை தான் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னமும் நம்ம ஊர் மாதிரியான ஊடகங்களை ராகுல் பெரிய ஹீரோ மாதிரி என்ன சொன்னாலும் உண்மைதான் அப்படின்ற மாதிரி மக்களை மிஸ்லீட் பண்ணக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்க இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய உண்மைகளை வந்து அவர்கள் புட்டு புட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ ராகுல் better luck next time அப்படின்றத நம்ம சொல்லக்கூடியதா இருக்குது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.